நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் நம்ம உடம்புல என்னென்ன இருக்குதோ எல்லாமே சரியாயிரும். ஆனால் வந்து இதை தொடர்ந்து சாப்பிடணும். டெய்லி காலையில் நான் ஜூஸ் போட்டு சாப்பிட்டேங்க. இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். நிறைய மருத்துவ குணம் உள்ள ஒரு ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது, எல்லாருக்குமே இது வந்து இதில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குதுங்கிறது தெரியும். நான் சொல்லி தான் தெரியணுங்கிறது இல்லை. இதுக்குத்தான் இது சரியாக வரும், இதுக்கு சரியாக வராது, இதை சாப்பிட்டா இது சரியாயிரும், இதை சாப்பிட்டா இது சரியாயிரும், இதை சாப்பிட்டா இது சரியாகாது அப்படிங்கிறதே இல்லைங்க இந்த ஒரு ரெசிபிக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இதில் வந்து என்னென்ன செய்யலாம்னா எல்லாமே செஞ்சு சாப்பிடலாம். அதாவது சாதத்தில் தாளித்து சாப்பிடலாம், ஊறுகாயாக சாப்பிடலாம், மிட்டாய் செய்யலாம், ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். இப்படி எல்லாமே நம்ம இதில் வந்து செஞ்சு சாப்பிடலாம். நான் நிறைய ஐட்டம் நான் நெல்லிக்காயில் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்னென்ன போகிறோம்னா நெல்லிக்காய் வச்சு குல்கந்த் பண்ண போகிறோம். இதை எல்லாருமே சாப்பிடலாம். அதாவது சர்க்கரை இருக்குதா இதை சாப்பிடுங்க, ப்ரெஷர் இருக்குதா இதை சாப்பிடுங்க, உடம்பு நிறைய இருக்குதா உடம்பு குறைக்கணுமா இதை சாப்பிடுங்க, முடி வளரலையா அதை சாப்பிடுங்க, முடி கொட்டுதா அதை சாப்பிடுங்க, அதாவது அடர்த்தியா வரணுமா இதை சாப்பிடுங்க, கண்ணு தெரியலையா இதை சாப்பிடுங்க, கை காலெல்லாம் குடைச்சல் இருக்குது வலிக்குது அப்படிங்கிற இதை சாப்பிடுங்க, ரத்தம் வந்து நல்லா ஊறணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா ஓடி ஆடி சுறுசுறுப்பாக இருக்கணுமா இதை சாப்பிடுங்க. இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த நெல்லிக்காயில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இதை வந்து நம்ம இதை சாப்பிட்றதுனால இந்த பிரச்சனை தீரும், இந்த பிரச்சனை தீராதுங்கிறதே இல்லை. அதனால தான் எல்லாருமே வந்து இதை வந்து நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. இன்னொன்று வந்து இந்த கனிக்கு அவ்வளோ மகுசு கூட. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் நம்ம உடம்புல என்னென்ன இருக்குதோ எல்லாமே சரியாயிரும். ஆனால் வந்து இதை தொடர்ந்து சாப்பிடணும். ஏன் நான் சொல்கிறேன்னா எனக்கு வந்து அவ்வளோ உடம்பு இருந்துச்சு. இந்த நெல்லிக்காயை டெய்லி காலையில் நான் ஜூஸ் போட்டு சாப்பிட்டேங்க. அவ்வளோ உடம்பு இருந்தது எனக்கு. ஒரே மாதத்தில் 82 கிலோ இருந்தது. நான் வந்து 64 கிலோ வந்துட்டேன். எல்லாம் இன்றைக்கும் சொல்லுவாங்க சந்துக்குள்ளே, நாங்கள் முதல்ல குடியிருந்த பக்கம், நீங்கள் எப்படி குறைச்சிங்க எப்படி குறைச்சிங்க, ஒன்றுமே இல்லைங்க, நான் நெல்லிக்காய் தாங்க சாப்பிட்டேன், ஜூஸ் தாங்க சாப்பிட்டேன்னு. அந்த மாதிரி நான் வந்து இதை வந்து கண் கூட பார்த்தேன். அதே மாதிரி அந்த முடியை நல்லா ஸ்ட்ராங் ஆகிக்குது. கண்டிப்பாக இந்த நெல்லிக்காய் எல்லார் வீட்லேயும் வாங்கி வச்சு யூஸ் பண்ணி சாப்பிடுங்க.
எந்த விதத்தில் வேணாலும் சாப்பிடலாம். ஒரு அதை சாதத்தில் போட்டால் எப்படி ஜூஸ் போட்டால் எப்படி சாப்பிட முடியுமோ சாப்பிடுங்க. இன்றைக்கி வந்து அந்த நெல்லிக்காயை வச்சு குல்கந்து செய்ய போகிறேன். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா, அதாவது கொஞ்சம் புளிப்பு துவப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதை சாப்பிட பிடிக்காத பிள்ளைங்க இந்த மாதிரி நம்ம குல்கந்தா செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக இதை யாரும் வேண்டானே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ வந்து இது வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம வந்து தேன் நிறையா ஊற்றி இதை செய்ய போகிறோம். அதனால் தேனும் ரொம்ப, அதாவது ஒரிஜினல் தேன் ஊற்றிக்கோங்க. நாங்கள் வந்து ஊரில் வந்து எங்கள் தென்னை மரத்தில் கூடு கட்டி இருந்துச்சு, அதுலேருந்து எடுத்து ஒரு 3-4 லிட்ரு எடுத்து வச்சுருக்கிறோம். அதை கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ வந்து அந்த நெல்லிக்காயே ஒரு அவ்வளோ நல்லது. அது கூட தேனும், அதாவது ஒரிஜினல் தேனும் எங்கேயோ காட்டு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தது. அந்த தேன் ஊற்றி சாப்பிடும் பொழுது இதை விட என்ன வேணும் நம்மளுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது ரெண்டுமே. அதை வச்சு இன்றைக்கி வந்து நம்ம வந்து குல்கந்து பண்ண போகிறோம். வாங்க அப்போ அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் subscribe பண்ண மாதிரி subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் அமைத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். 1/4 கிலோ நெல்லிக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கிறேன். சிரவி போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதை வந்து மிக்சியில் கூட கொட்டையை எடுத்துகிட்டு அரைக்கலாம், இல்லாட்டி வேக வச்சு கூட பண்ணலாம். இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி சிரவி போடுறதா நல்லது, ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி சிரவிக்கங்க. பாருங்கள், கொட்டையெல்லாம் தேவையில்லை, எடுத்துருங்க. இந்த மாதிரி நம்ம சிரவி எடுத்தாலே போதும். இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே சிரவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சிரவி எடுத்துட்டோம் பாருங்கள். அந்த மாதிரி நைஸாக சிரவி எடுத்துக்கோங்க. அப்போ இது இருக்கட்டும். வானொலி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சிரவுனதை நெல்லிக்காய் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி அந்த அளவு விடுங்க, ரொம்ப தண்ணி விடக்கூடாது. கிண்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் இதை வந்து லைட்டாக வேக விடணும். மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க. ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. 1/4 கிலோ நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். அதுக்கு 150 கிராமு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நாட்டு சர்க்கரை, நல்லா சுத்தமான சர்க்கரை. உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கோங்க. இப்போ இதில் இருந்து இன்னொருக்கா தண்ணி விடும். நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். மூடி வச்சு வேக விடலாம். நல்லா தண்ணி விட்டு வந்திருக்குது. இந்த மாதிரி மறுபடியும் நல்லா மூடி வச்சே வேக வைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு சீக்கிரம் வேகும். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் நல்லா அந்த சர்க்கரையில் இருந்த நீர் எல்லாமே வத்திருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வத்தினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது வந்து நல்லா ஆறணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், செமையாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா முழுசாக ஆறிடுச்சு பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கணும். இதில் வந்து நம்ம தேன் விட்டுக்கலாம். தேன் பார்த்திங்கன்னா பாருங்கள், நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்த தேன், ஒரிஜினல் தேன்.
இல்லை நல்லா தேன் எவ்வளோ வேணுமோ விட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. விட்டுட்டு நல்லா கிண்டுங்க. தேனும் நெல்லிக்காயுமே நம்மளுக்கு வந்து உடம்புல இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே ஒரு தீர்வுக்கு கொண்டு ஒரு நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கும் நம்மளுக்கு. வெள்ளரி விதை, பூசணி விதை, அதாவது பூசணி விதை, வெள்ளரி விதை எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரசணி விதை சேர்த்துருக்குறேன். நல்லா சேர்த்துக்கோங்க. இப்படியே அள்ளி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் போட்டாச்சு. பூசணி விதை போட்டுக்கலாம். அப்படியே இன்னும் கொஞ்சம் அப்படியே தேன் நெல்லிக்காயை வச்சு சூப்பரான ஒரு குல்கந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் நெல்லிக்காயை வாங்கி இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. வீட்டில் செஞ்சு வச்சுட்டு டெய்லி ஒவ்வொரு ஸ்பூன் கொடுங்க. பெரியவங்க சின்னவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. பெரியவங்களாக இருந்தாலும் நம்ம வந்து நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கிறோம். இதிலே வந்து நம்ம பனங்கற்கண்டு கூட போட்டுக்கலாம். நம்ம பெரியவங்களாம் பயப்படாமல் சாப்பிட்லாம். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு உங்கள் வீட்லேயும் குழந்தைங்களுக்கும் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.